மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகளை திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் வி.வி. ராஜன் செல்லப்பா நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒற்றை செங்கலை வைத்து அரசியல் செய்தவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சும் வகையில் இன்று லட்சக்கணக்கான செங்கல்களால் எய்ம்ஸ் கட்டிடம் வான் உயர்ந்து நிற்கிறது என தெரிவித்தார். தற்போது பதினோரு மாடிகள் கொண்ட மருத்துவமனை உள்ளிட்ட இருபத்தோரு கட்டிடங்களின் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. வரும் மார்ச் மாத இறுதிக்குள் மாணவர்கள் தங்குவதற்கான விடுதிப் பணிகள் நிறைவடையும் என்றும், இரண்டாயிரத்து அறுநூறு பணியாளர்கள் இரவு பகலாக பணியாற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டிற்குள் ஒட்டுமொத்த பணிகளும் முழுமையடைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என உறுதியளித்தார். தொடர்ந்து பேசிய அவர், எடப்பாடியார் ஆட்சிக் காலத்தில் இருநூற்று இருபத்தைந்து ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தை அவர் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு பிரதமருடன் இணைந்து திறந்து வைப்பார் என நம்பிக்கை தெரிவித்தார். சுற்றுவட்டார கிராமங்களின் வளர்ச்சிக்கும் எய்ம்ஸ் நிர்வாகம் நிதி ஒதுக்கியுள்ளதாக அவர் கூடுதல் தகவலை பகிர்ந்துள்ளார்.
District. District. He is the chairman. Once it is approved, everything will be done. Funds are already there.
அதாங்க உங்களுடைய மேஜர் அது nearest villages expecting AIIMS எப்படி டெவலப் ஆகுதோ அது மாதிரி பக்கத்தில் இருக்க வில்லேஜஸும் கொஞ்சம் டெவலப் ஆகுது.
Yes, yes. Villages, school. Yes, yes.
அந்த அணுகு சாலைகள் இருக்கு, அதுவுமே டிஸ்ட்ரிக்ட் ட்ரிப்பு தான். நம்ம ஏதாவது நம்ம ஸ்கீம்ல ஏதாவது பண்ண முடியுமா? கொஞ்சம் டேக் அவுட் பண்ணலாம், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமா? இது அந்த பக்கத்து சக்கா மெக்கானிக்கல் போட்டிருப்பாங்க, இங்கிட்டு சக்கான ரோடு, எல்லா பக்கமும் ஒரு அணுகு சாலை இருக்கு ஆக்சுவலாக.
Yes.
ஏன்னா அந்த ரோட்ஸ் வந்து ஹைவேஸோ இல்லை சென்ட்ரல் ஆக்சஸ். ஆக்சுவலாக இப்போ அணுகு சாலை ப்ராக்டிக்கலாக ஐடியா.
நானும் அந்த இவர் வந்து பதில் சொல்லணும். அதை ஒரு குடையின் மேல் கொண்டாங்க, யார்கிட்ட போய் கேட்குறது யாருக்கும் தெரியலன்றதை முதலே நீங்கள் கேட்ட கேள்வி தான் நான் கேட்டிருக்கேன். Requisition to appoint administrative authority special officer for early establishment of AIIMS hospital at Thoppur, Thiruparankundram assembly constituency, Madurai, Tamilnadu, with responsibilities including planning and construction, purchase and deployment of medical. இதை போன்ற கடிதங்கள் பல செய்திகளை அனுப்பியிருக்கேன். அவங்களும் எனக்கு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஏற்கனவே சொல்ல குறிப்பிட்டு சொல்லப்போனால் என்னுடைய கடிதத்துக்கு அப்புறம் தான் ஏற்கனவே ஒரு டைரக்டர் உங்களுக்கெல்லாம் இருந்தார், நம்ம ஒரு நியூரோ டாக்டர் மிஸ்டர் நாகராஜன் அவர்கள். அது அவர் அவங்க மறைந்து விட்டார்னு செய்தி உங்களுக்கு தெரியும். மிஸ்டர் ராதாகிருஷ்ணனுடைய அங்கிள். அது என்னுடைய பரிந்துரை கடிதமும் அன்றைக்கு நான் வெளியே சொல்லலே தவிர அவர் பண்ணுங்கன்னு எங்களுடைய பரிந்துரை கடிதம் அன்றைக்கு போயிருந்தது. அதனால் இப்போ இந்த அத்தாரிட்டி இப்போ இவங்களும் நல்லா பண்ணுறாங்க, அவங்க முயற்சி எடுக்கிறாங்க. அந்த முயற்சிக்கு நம்ம துணை நிற்போம். Okay, thank you.